ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராம்கிருஷ்ண ஹரி. ஒரு ஒரு வாரமாக நம்ம இந்த சத்சங்கம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். சத்சங்கம் அப்படின்னாலே வந்து மனம் வந்து விசாலம் அடையிறது, அப்படி ஒரு சந்தோஷம் வந்து இருக்கும் சத்சங்கத்தில். நம்ம வந்து ஒரு படம் பார்த்தோம் அப்படின்னா கூட ஒரு ஒரு தடவை பார்க்குறோம், திரும்ப ரெண்டாவது தடவை பார்க்குறோம், ஒரு மூணாவது தடவை, நாலாவது தடவை, அதோடைய அந்த பாதிப்பு, அதோடைய அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கம்மியாகும். ஃபஸ்ட்டு வாட்டி இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம், அப்படியே அடிக்கடி பார்க்கும்போது நமக்கு அடிக்கடி பார்க்கவே மாட்டோம், அடுத்த விஷயம். ஆனால் சத்சங்கம் வந்து ஒரு நாம சங்கீர்த்தனம் நடக்கிறது அப்படின்னா எவ்வளோ நடந்தாலும் நம்ம போவோம். ஒரே பாட்டு தான், நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோவிந்த ஹரே அப்படின்னு ஒன்றே நமக்கு அப்படியே சிலுக்க ஆரம்பிச்சிரும். எவ்வளோ தடவை விட்டல் விட்டல் விட்டல்னாலும் நம்ம கையை தூக்கி நம்ம வந்து விட்டலனை வந்து கூப்பிட ஆரம்பிப்போம். அதுதான் சத் சங்கத்துக்கு வந்து ஒரு பவர். சத் சங்கம், சத்துனாலே சத்து, ஒரு எனர்ஜி நமக்கு சத் சங்கத்தில் தான் நமக்கு அது கிடைக்கிறது. பக்தி மூலமாக ஞானம் கிடைக்கிறது. என்னடா எப்போ பாரு ஞானம் ஞானம் சொல்கிறாளே, இது எப்படி நம்ம ஒரு ஞானி மாதிரி, மகா பெரிவா மாதிரி, ஞானேஸ்வர் மகாராஜ் மாதிரி, ஷீரடி சாய்பாபா மாதிரி நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னா அந்த ஞானம் கிடையாது. யதார்த்த ஞானம், நான் யார், பகவான் யார், அதுதான் வந்து ஞானம். அந்த ஞானம் வந்து நமக்கு சத்சங்கம் மூலமாக, பக்தி மூலமாக நமக்கு வந்து அந்த ஞானம் வந்து கிடைக்கிறது அப்படின்றது தான் அர்த்தம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, விட்டலன் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஞானேஸ்வர் மகாராஜ் நாம்தேவ் மகாராஜை கூட்டின்னு போகிறா யாத்திரைக்கு. எப்படி வந்து குழந்தை ஸ்கூலுக்கு பிடிக்காமல் போகிறதோ அந்த மாதிரி வேறு வழியே இல்லாமல் விட்டலன் பர்மிஷன் கொடுத்துட்டானே அப்படின்றதுனால நாம்தேவர் வந்து யாத்திரைக்கு வந்து கிளம்புறா. எப்போவுமே பகவான் வந்து எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுவாள், பகவான் தப்பே பண்ண மாட்டான். இப்போ மகாபாரதத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணர் வந்து சூதாடவே இல்லை. நம்ம ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் ஆடின்னு தான் ஜெயிச்சிருப்பா இல்லையா, அப்படி தான் நம்மளாம் நினைப்போம். ஆனால் கிருஷ்ணருக்கு தெரியும் சூதாடினா கண்டிப்பாக சகுனி தான் ஜெயிப்பான் அப்படின்னு. ஏன்னா கெட்ட விஷயம் பண்ண தெரியாது கிருஷ்ண பகவானுக்கு, இந்த மாதிரி தவறான விஷயங்கள் பண்ண தோற்று போயிடுமா. அதனால ஸ்ரீகிருஷ்ணர் வந்து ஆடலை. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சத்சங்கம் மூலமாக நமக்கு வந்து யதார்த்த ஞானம் கிடைக்கிறது. இந்த மகாபாரதத்திலேயே நம்ம எடுத்துக்கலாம். பாண்டவருக்கு கூடயே வந்து பகவான் இருந்தான். ஆனால் பாண்டவர்கள் நிறைய கஷ்டப்பட்டா. அப்போ நம்ம பக்தியில் இருக்கும்போது நமக்கு கஷ்டமே வராதா அப்படின்னா அப்படி கிடையாது. அதே மாதிரி பாண்டவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசியில் தர்மம் வந்து வின் பண்ணித்தான். ஸோ அதே தான், நம்ம ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல பாதையில் நம்ம போகிறோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம தாண்டி வந்துடுவோம் அப்படின்றது.
திரௌபதி வந்து அந்த துயல் உரியும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவள் எவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுமோ ப்ரொடெக்ட் பண்ணிட்டா, அவளோட கையால் புட புடவையால். அப்போ நம்ம வந்து நமக்கு ஒரு அந்த அகங்காரம் இருக்கு இல்லையா, நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன், நான் தான் குழந்தையில பார்த்துக்கிறேன், நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த அகங்காரம், என்னோட குழந்தை ஏன் இஷ்ட பிரகாரம் தான் இருக்கணும், அந்த இதெல்லாம் போயிட்டு எப்போ வந்து திரௌபதி எல்லாத்தையும் விட்டுட்டு கையை ரெண்டுத்தையும் தூக்கி கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலோ அதுதான் சரணாகதி. அப்போ தான் கிருஷ்ணர் வந்தான். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி சத்சங்கம் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கறது, யதார்த்த ஞானத்தை வந்து நமக்கு கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் தான் நாம்தேவ் மகாராஜ் வந்து கிளம்பி போகிறான். ஆனால் விட்டலனுக்கும் நாம்தேவ் மகாராஜுக்கும் உள்ள அந்த பந்தம் இருக்கு இல்லையா, அந்த அபங்கம் வந்து அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அது உலகம் ஃபுல்லாக பரப்பினது யார் அப்படின்னா ஞானேஸ்வர் மகாராஜ் தான். ஏன்னா அந்த யாத்திரை ஃபுல்லாக நாம்தேவ் மகாராஜுடைய அபங்கம் தான் பாடின்னு இருக்கா. எல்லோரும் அந்த நாம சங்கீர்த்தனம் பாடிட்டு குதூகலமாக பேரானந்தத்தோடு ஆடுறா. நாம்தேவ் மகாராஜோட ஒரு அபங்கத்தில் பார்த்தீங்கன்னா பாடுறவாளும் ஆடுவா, அந்த அபங்கத்தை கேட்குறவாளும் ஆடுவா, அதை தவிர அந்த பாண்டுரங்கனே ஆடுவான். நாமதேவ கீர்த்தன கரீம் பிரேம பரிம் நாச்சே பாண்டுரங்கா அப்படின்னு அவன் அவருடைய அபங்கம் கேட்டால் அந்த பாண்டுரங்கனே வந்து ஆடுவான். அந்த அளவுக்கு அந்த அபங்கம் இருக்கும். ஸோ அந்த யாத்திரை ஃபுல்லாக நாம்தேவ் மகாராஜுடைய அபங்கம் தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படியே போகிறா. நம்ம இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது. இப்போ பழனிக்கு ஒரு யாத்திரை போகிறோம் அப்படின்னா போயிட்டு வந்துடுவோம். ஆனால் அப்போல்லாம் வந்து வருஷ கணக்கு நம்ம இந்தியா ஃபுல்லாக வந்து போவாள், நடந்தே போவாள். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா யாத்திரையிலேயே இருப்பாள் மகான்கள் எல்லாம். இன்ஃபேக்ட் நம்ம சேலம் சென்னையெல்லாம் கூட வந்திருப்பா, நமக்கு தெரியாது. அந்த மாதிரி அந்த யாத்திரை வந்து தொடர்ந்து போகிறதும், நிறைய நாம சங்கீர்த்தனம் பண்ணுறா, நிறைய பேச்சுக்கள் வளர்றது எல்லாமே இருக்குங்க. அப்போது அந்த கூட வர சந்துக்கள் இருக்கா பார்த்தீங்களா, அவெல்லாம் கொஞ்சம் நார்மல் ஏஜ், அதாவது கொஞ்சம் ஞானேஸ்வர் மகாராஜோட பெரியவா, முரஹரி நரஹரி சாரி நரஹரி சோனார், கோரா கும்பர், அவெல்லாம் கொஞ்சம் வயசில் வந்து மூத்தவா. ரொம்ப சின்னவா அப்படின்னு பார்த்தாக்கா ஞானேஸ்வர் மகாராஜ் அவள் கூட பிறந்தவா. அதில் ரொம்ப கடைக்குட்டி யார் அப்படின்னா முக்தாபாய் தான். அவள் எல்லாருமே வந்து பகவானுடைய ஸ்வரூபம். ஞானேஸ்வர் மகாராஜ் வந்து சாட்சாத் அந்த பாண்டுரங்கனுடைய அவதாரம் சொன்னேன். அவளுடைய அண்ணா நிவர்த்திநாத் வந்து பரமேஸ்வரனுடைய அவதாரம். தம்பி முக்தாபாய், தம்பி சுபாந்தே வந்து பிரம்மனுடைய அவதாரம். தங்க முக்தாபாய் வந்து ஆதிபராசக்தியோட அவதாரம். அவ தான் ரொம்ப சின்ன குழந்தை அது. அப்போ விளையாட்டும் இருக்கும் அவளுக்கு வந்து. என்னதான் அந்த இதெல்லாம் பக்தியில் இருந்தாலும் ஒரு மகானாக இருந்தாலும் அவளுக்கு அந்த விளையாட்டுகளும் இருக்கும். அப்போது அங்கே எல்லாரும் உட்காந்துட்ருக்கா, விளையாடுறா. அவ என்ன சொல்லி விளையாடுறான்னா, ஒரு குச்சியை எடுத்துட்டு ஒரு ஒருத்தர் மண்டையும் அடித்து யாருடைய பானை வந்து பதமாக இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா. அப்போ நாம்தேவ் மகாராஜ் கிட்ட வரும்போது பிடிக்கல நாம்தேவுக்கு, கோபம் வருது பயங்கரமாக. முதல்ல அவ அவ என்ன சின்ன பொண்ணு, அவ என்ன நம்மக்கிட்ட வர்றது அப்படின்னு ஒரு எண்ணம். இன்னொன்று என்ன மண்டையிலலாம் அடிக்கிறான்னு சொல்லிட்டு விறு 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 விறுன்னு அங்கேருந்து கோச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். கிளம்பி நேராக நான் போய் விட்டலன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், அதனால தான் நான் போகமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்டரிபுரம் வந்து விட்டலன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம்தேவ் மகாராஜ் அந்த யாத்திரையில் பாதியிலேருந்து கிளம்பி வரா. நாளைக்கு விட்டலனை பார்த்துட்டு என்ன பண்ண போகிறா அப்படின்றத பார்க்கலாம். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.